அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
ரெண்டு வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ரெண்டுமே பெரிய வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். ரெண்டுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு தான். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். தண்ணி வசதி இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி மீட்ரு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. ஒரு வீட்டோட வாடகை வந்து பத்தாயிரரூவா, இன்னொரு வீட்டோட வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா வரும். அட்வான்ஸ் வந்து ஃபைவ் மந்த் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ரெண்டுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும்.